கண்ணியது உன் புகழ், கற்பது உன் நாமம், கசிந்து பக்தி பண்ணியது உன் இரு பாதாம் புயத்தில், பகல் இரவா நன்னியது உன்னை நயந்தோர் அவையத்து நான் முன் செய்த புண்ணியம் ஏது என் அம்மே புவி ஏழையும் பூத்தவளே அப்படின்றது இந்த வரிகள். பொதுவா இந்த புண்ணியம் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கே அதிபதியானவர் சூரியன். செய்த புண்ணியங்கள் எல்லாம் அனுபவிக்கக்கூடியது உடலா உயிரான்னு கேட்டா உயிர் தான். ஏன்னா அதுக்கு தகுந்தபடிதானே அந்த இறப்புகள் எல்லாம் நடக்குது. அப்ப ஒருவர் இந்த புண்ணியம் என்ற ஒரு சொல்லுக்கு தர்மம் என்ற சொல்லாக நம்ம எடுத்துக்கலாம். புண்ணியம் தர்மம் கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒண்ணுதான். ஏன்னா செய்த தர்மம் தான் புண்ணியமா மாறும். தானம் புண்ணியமாக என்ன பண்ணாது, மாறாது. தானம்னா என்ன? கேட்டு பெறுவது. தர்மம்னா என்ன? ஒருவரை உணர்ந்து பிரச்சனையில இருக்காருன்னு கொடுக்கிறது. அப்போ யாருடைய ஜாதகத்தில் எல்லாம் சூரியன் வலுவாகி இருக்கிறதோ அவர்கள் இன்னொருவருடைய மனநிலையை உணர்ந்து தர்மம் செய்வாராம். அதனாலதான் அந்த சூரியன் வலுப்பெற்றவர்கள் எல்லாம் அரசியல்வாதிகளாக, பெரும் தலைவர்களாக, நாட்டை ஆள்பவர்களாக. ஏன்னா அவங்க செய்யறதே தர்மம் தானே. இன்னைக்கு ஒரு நாட்டினுடைய தலைவர் என்ன பண்றாரு? நாட்டு மக்களுக்கு என்ன பண்ணணுமோ அதை தான் செய்யறார். அவர் செய்யறது நமக்கு பிடிக்குது பிடிக்காதது அதெல்லாம் நம்மளுடைய தனிப்பட்ட பிரச்சனை. ஆனா அவருடைய வேலை என்ன? அந்த நாட்டை காப்பாத்தணும், தன் பிடியிலிருந்து இன்னொருத்தருக்கு போகக்கூடாது. அப்ப யார் ஒருவருக்கு சூரியன் வலுவாகி இருக்கிறாரோ அவர்கள் மட்டும்தான் புண்ணியம் செய்ய முடியுமா? அப்போ இந்த பாடலுடைய பொருள் விளக்கம் என்ன அப்படின்னா, கண்ணியது உன் புகழ், கற்பது உன் நாமம். உன்னுடைய புகழ் இருக்குல்லம்மா, உன்னுடைய புகழ், நீ நிறைய புகழ் செஞ்சிருக்க, அந்த புகழுக்கு நிறைய பேர் இருக்கு. அகிலாண்டேஸ்வரின்னு இருக்கு, காமாட்சின்னு இருக்கு, மீனாட்சின்னு இருக்கு. ஒவ்வொரு புகழுக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குல்ல. அந்த பேரை உணர்ந்து தினசரி சொல்றாங்க தெரியுமா? அவங்க காசால உதவி செய்ய வேண்டாம், பணத்தால உதவி செய்ய வேண்டாம், எதாலையுமே செய்ய வேண்டாம். ஆனா உன்னுடைய செயல்களை நீ செஞ்ச செயலுக்கான பேரை உணர்ந்து சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா, அது எப்படி சொன்னா கிடைக்குதா? கசிந்து பக்தி பத்தியது பண்ணியது உன் இருப்பாதாம்புயத்தில். இந்த பக்திய ரொம்ப கசிந்து உருகி உன்னுடைய பாதத்திலேயே நினப்பா வச்சு சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு அதை சொல்றாங்கன்னாலே அவங்க செஞ்ச புண்ணியம் எப்படி இருக்கும், அவங்க எவ்வளவு புண்ணியம் பண்ணதுனால உன் பேரெல்லாம் சொல்லுவாங்க, உன்னுடைய பாதத்தை நினைச்சு நினைச்சு சொல்லுவாங்க. அப்ப நான் எவ்வளவு புண்ணியம் எல்லாம் பண்ணிருப்பேன் அப்படின்றத இந்த இடத்த சொல்றாரு. அப்ப என்னுடைய புண்ணிய பலனை நான் அதிகரிக்கணும்னா நீ புண்ணியம் செய்த நாமங்களை நான் சொல்லுகின்ற பொழுது என்னை அறியாமல் எனக்கு பாவங்கள் விலகுகிறதுமா அப்படின்றத இந்த இடத்துல முதல் பாடலாக சொல்லியிருக்கார். இதற்கு முன்னாடி அந்த சௌந்தரிய லகரி இருக்கு இல்லையா, அதோடைய விளக்கம் ஆக்சுவலி என்னன்னா, சிவசக்தியா அப்படின்னு ஆரம்பிக்குது இல்லையா, சிவசக்தின்றது பொருள். ஆக்சுவலி இதை நான் படிக்கல, அதுக்கு பொருள் விளக்கமாவே சொல்லிடுறேன். இந்த உலகத்திலேயே பெரும் தெய்வம் சிவபெருமான். ஆனா அவர் அசையணும்னா கூட நீ இல்லைன்னா நடக்காதுமா. அவர் அசையணும்னா கூட என்ன நடக்காது? நீ இல்லைன்னா நடக்காது. ஒருத்தர் அசையணும்னா கூட சக்தி வேணும். நீ இல்லைன்னா அவர் சிவனேன்னு தான் கிடப்பார். நீ இல்லைன்னா என்ன பண்ணுவாரு? சிவனேன்னு கிடப்பார். நீ இருக்கிறதுனாலதான் அவர் அவ்வளவு ஆட்டம் போடுறாரு. அதனால அவரை பெரும் தெய்வம்னு சொன்னாலும் அவரை அசைய வைக்கிறது நீதான். அப்ப அவர் அசைகிறார் அப்படின்னா அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய, அதுல இருக்கு பாருங்க, ஹரிஹர விரிஞ்சாதி பிறபி அப்படின்னா ஹரி என்றால் சிவன், சாரி ஹரி என்றால் விஷ்ணு, ஹரன் என்றால் சிவன், விரிஞ்சி என்றால் பிரம்மன் அர்த்தம். அந்த சிவனும் அந்த ஹரியும் அந்த பிரம்மனும் உன் பாதத்தை பணியறத்துக்குன்னே எவ்வளவு புண்ணியம் செஞ்சிருப்பாங்க.
உன்னுடைய அருளால இருக்கக்கூடிய அந்த திருமகள், கலைமகள் உன் சக்தியால தானே அவங்களுக்கு கிடைச்சது. உன் சக்தியில இருந்து தானே நீ அவங்களுக்கு மாத்தி கொடுத்த. அப்ப அவங்கெல்லாம் புண்ணியம் செஞ்சதுனால தான் அதெல்லாம் கிடைச்சிருக்கு. அப்போ அந்த புண்ணிய பலன்ல ஒரே ஒரு துளி எனக்கு கொடு. அந்த புண்ணிய பலன்ல ஒரே ஒரு துளி எனக்கு கொடுத்துட்டேன்னா நான் பெரிய ஆள் ஆயிடுவேன் அப்படின்றது இதுக்கு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ இந்த க்ளீம் அப்படின்னு அதுல ஒரு மந்திரம் போட்டிருக்கு இல்லையா? க்ளீம் பொதுவாக விநாயகருடைய நாமம். க்ளீம் பொதுவாக எதனுடைய அந்த மூல மந்திரம்? விநாயகருடைய மூல மந்திரம். க்ளீம் என்றாலே தடை நீக்குவதுன்னு அர்த்தம். க்ளீம் என்றாலே என்ன? தடை நீக்குவது. அப்ப அந்த புகழுக்கு இருக்கிற தடையெல்லாம் யாரு நீக்குறாங்களா? இந்த அம்மாவுடைய பேர் இருக்கு பாத்தீங்களா, அதை தினசரி சொல்பவருக்கே அது நீங்குகிறதா. இந்த இடத்துல சூரியனுடைய காரகத்துவம் வருதா இல்லையா? ஒருத்தருடைய பெயர் என்பது சூரியன், காரகத்துவம் சொல்லுவோம் இல்லையா, ஐடென்டிஃபிகேஷன். ஐடென்டிஃபிகேஷன்ல நாமம் என்பது சூரியன், புகழ் என்பது சூரியன், பகல் இரவு என்பது சூரியனால் நடக்கிறது, புண்ணியம் என்பது சூரியனால் நடக்கிறது, முன் செய்தது என்பது பூர்வ புண்ணியம், அதுவும் சூரியன். பூமியை வந்து இருக்கக்கூடிய 7 உலகத்தையும் கட்டி ஆள்வது சூரியன். இங்க சொல்லியிருக்கிற அத்தனை வார்த்தையிலுமே சூரியனுடைய பெயர் தான் திரும்ப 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 வேற வார்த்தைகளால வந்திருக்கிறது. அப்ப என்னன்னா, இந்த இடத்துல இந்த வரிகளை, இந்த வார்த்தைகளை நம்ம பாராயணமா பண்ணினோம்னா நமக்கு சிம்மத்தில் சூரியன் ஆட்சி பெற்றால் என்ன பலனோ அது நமக்கு கிடைக்கும். புரியுதுங்களா? அழகா படலாம் இல்லையா? நல்லா இருக்குதா? அப்ப இந்த இடத்துல க்ளீம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து கேதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்ப சூரியன் வந்து ஆட்சி பெறக்கூடிய இடம் வந்து சிம்ம ராசி. அங்க மகம் நட்சத்திரம்னு ஒண்ணு இருக்கு. கேதுவுடைய நட்சத்திரம் இருக்கா? கேது இல்லாம சூரியனால வலுப்பெற முடியாது. அஸ்வினி நட்சத்திரத்தில் தான் கேது என்ன பண்றாருன்னா வலுவடைகிறார். அது கேது. சூரியன் ஆட்சி பெற இடத்துலயும் மக நட்சத்திர வடிவாக இருக்கார். அதனாலதான் நான் சொல்லியிருப்பேன், மக நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிள்ளையார்பட்டி சென்று வருகிறார்களோ, பிள்ளையார்பட்டி போனா அத்தனை பேருக்கும் ஆண் குழந்தை தான். பிள்ளையார்பட்டி போனாலே அங்க போய் வேண்டி அரசங்கன்று நட்டாலே மக நட்சத்திரத்தில் அத்தனை பேருக்கும் ஆண் குழந்தை உண்டு.
அதனால இந்த ஒரு பாடலையே சொல்லிக்கிட்டே போலாம் ஒரு நாள் ஃபுல்லா. அதனால உங்களுக்கு இந்த பதவி உயர்வு, புகழ் இதுலலாம் ஆசை இருக்கு. கோரிக்கை நிறைவேறனாவே என்னமா அர்த்தம்? புண்ணியம் இருந்தா தானமா கோரிக்கை நிறைவேறும். புண்ணியம் எப்படி வருது? அப்பா செஞ்சதால வருது, நம்ம போன ஜென்மத்துல செஞ்சதால வருது. நம்ம போன ஜென்மத்துல செஞ்சதை வச்சு இன்னாருக்கு இந்த புண்ணியம் செய்திருக்கிறார், அதற்கு தகுந்த வயிற்றில் சிசுவாக நாமளே என்ன பண்றோம், தேர்ந்தெடுத்துக்கிறோம். அப்படிதானே? நம்ம ஏழையாக பிறந்தாலும் சரி, பணக்காரராக பிறந்தாலும் சரி, நம்ம புண்ணிய பலன்தான் யாருடைய வயிற்றில் பிறக்க வேண்டும் என்பதை தீர்மானிக்கிறது. அப்ப நம்மளுடைய தலைமுறை எல்லாம் புண்ணியமாக இருக்கணும்னா அவர் இந்த வரிகளை எப்பொழுதும் எப்பொழுதும் முணுமுணுத்து கொண்டே இருந்தால் மிக சிறந்த நல்ல பலன் கிடைக்கும்.